வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். பொதுவாக இறை வழிபாடுங்கிறது ரொம்ப நல்லது. அதிலும் முக்கியத்துவம் வாய்ந்தது குலதெய்வ வழிபாடு. நிறைய பேருக்கு குலதெய்வம் காடு, மலை, வயல்வெளி இல்லைன்னா ரோடு வசதியே இல்லாத இடம் இங்கெல்லாம் தான் இருக்கும். அதனால் அடிக்கடி போயிட்டு வர முடியாது. ஆனாலும் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதல்ல பிள்ளையாரை வணங்கிட்டு தான் அடுத்தடுத்த தெய்வங்களை வழிபடுவோம். அதுபோல தான் எந்த கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் முதல்ல நம்ம குலதெய்வத்தை வணங்கிட்டு பிறகு செல்றது தான் நல்லது. நம்மளோட இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் இல்லை ஒரு பரிகார தெய்வமாக இருந்தாலும் சரி, முதல்ல குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு அதை வணங்கினாதான் அதற்கான பலன்கள் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்ய செய்ய தான் இஷ்ட தெய்வங்களுக்கு பரிகாரம் செய்வதின் பலன்கள் கிடைக்கும். பெரும்பாலும் குலதெய்வம்ங்கிறது புராணம் தொடர்புடைய தெய்வங்களாக இருக்கிறதில்ல. நம்ம போலவே வாழ்ந்த நம்மளோட முன்னோர்கள் இல்லைன்னா நம்மளோட பூர்வீகத்தை கொண்டவர்களாக தான் இருப்பார்கள். அவர்களையே நம்ம குலசாமிகளாக போற்றி வழிபட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். மதுரை வீரன், கருப்பண்ணசாமி, குழுமாயி அம்மன், செல்லியம்மன் முதலான தெய்வங்கள் எப்போதோ வாழ்ந்தவர்கள்னும் அதுவும் மக்களுக்காகவே வாழ்ந்தவர்கள் என்றும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாக இருந்து நம்மை முதன்மைப்படுத்தி முக்கியத்துவம் கொடுத்து நம்மளோட நலன்களில் அக்கறை செலுத்துவது தான் குலதெய்வம். ஒருவர் மோட்சம் கிடைக்கும்னு காசிக்கு போய் வந்தால் குலதெய்வம் அவரோட கனவுல வந்து, ஏண்டா நான் ஒருவன் இங்கே உட்கார்ந்துருக்கேன், மூணு வருஷமாக என்னை கண்டுக்கவே இல்லை, இப்போ நீ காசிக்கு போய் வந்தால் உனக்கு அதன் பலன் கிடைச்சிடுமா அப்படின்னு கேட்குமாம். ஐயனார், முனீஸ்வரர், வேடப்பர், கருப்பு இந்த எல்லை தெய்வங்களெல்லாம் நேரடியாகவே கனவுல வந்து பேசக்கூடிய தெய்வங்கள் தான். நம்ம வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் முதல்ல குலதெய்வத்திடம் சொல்லி வழிபட வேண்டும். குலதெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் செய்வதை முறையே செய்து வர வேண்டும். குலதெய்வ கோயிலுக்கு நம்மால் முடிஞ்ச அளவுக்கு திருப்பணிகள் செய்கிறது நல்லது. கோயிலை தூய்மைப்படுத்துறது, தண்ணீர் டேங்க் அமைச்சு கொடுக்கறது, மரக்கன்றுகள் நடுறது, ஸ்தல விருட்சங்கள் அமைச்சு கொடுக்கறது முதலானவற்றை செய்யலாம். குலதெய்வங்களுக்கு சக்தி அதிகம் உண்டு. நம்மோட தேவைகளை உணர்ந்து நமக்கு உடனடியாக தரக்கூடியது தான் குலதெய்வம். மற்ற தெய்வங்களை எல்லாம் வேண்டித்தான் கூப்பிடணும். ஆனால் வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் நம்மிடம் வந்து நல்லது செய்யக்கூடியது தான் குலதெய்வம்.
அதனால் குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாட்டால் குழந்தை பாக்கியம் உட்பட எல்லா நலன்களும் கிடைக்கும். குழந்தைகளுக்கு முதல் மொட்டை குலதெய்வ கோயிலில் தான் அடிக்கணும். குலதெய்வ கோயிலில் முதல் மொட்டை அடிக்கிறதுனால அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளரும்னு நம்பப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரால் உருவாக்கப்பட்ட குலதெய்வம் அவங்களோட சந்நிதிகளையே பரம்பரை பரம்பரையாக முதற்கடவுளாக விளங்குது. அதனால தான் எந்த சுபகாரியம் நடந்தாலும் குலதெய்வத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வருவோம். நம் குலத்தையே கண்ணை போல காத்தருள்வார்கள். எங்களோட குலதெய்வம் கோட்டுச்சேரியில் இருக்குது. உங்கள் குலதெய்வம் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது போல் வேறு ஒரு தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.